கரூரில் வன்னியரும் தேவேந்திர குல மக்களும் ஒரு தாய் மக்கள் என்று கூறி பாமகவினருக்கும் மருத்துவர் ஐயாவிற்கும் நன்றி தெரிவிக்கும் பாமக பாஜக தொகுதி வேட்பாளருக்கு பாஜக தேவேந்திர குல பிரிவு தீவிரமாக வெற்றிக்கு உழைப்போம் என சூளுரை. கரூரை அடுத்துள்ள திருமாநிலையூர் கடைவீதி மற்றும் அக்ரஹாரம் பகுதிகளில் கரூர் மாவட்ட பாஜக தேவேந்திர குல பிரிவு ஒருங்கிணைப்பாளர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிரதமர் மோடியின் தமிழகத்திற்கு சமூக நீதிக்காக ஒரு தாய் மக்கள் என்று மாநாடு நடத்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாசிற்கு தான் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் இரண்டு திராவிட கட்சிகளும் சமூக மக்களை வஞ்சிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் மத்திய அரசு தாழ்த்தப்பட்ட மக்களை பொருளாதாரத்தில் மேம்படுத்தி வழங்கிய நீதியை திரும்ப அனுப்பிய திமுக அரசியல் தாங்கள் சமுதாய மக்கள் வாக்களிக்க மாட்டோம் என கூறிய அவர் இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜக, பாமக, அமமுக, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், ஐஜேகே, புதிய நீதி கட்சி உள்ளிட்ட கட்சிகளுக்கு தாமரை மற்றும் மாம்பழ சின்னத்திற்கு தீவிரமான பிரச்சாரம் மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்தனர்.
நம்மளுடைய பாராளுமன்றத்துல வந்து முப்பத்தி ஒன்பது எம்பி எம்பிக்கள் வந்து தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுத்த எம்பிக்கள் வந்து யாருமே வந்து இந்த கோரிக்கைக்கு ஆதரவா வந்து தெரிவிக்காம அந்த விவாதத்தின் போது வெளியேறி சென்றாங்க. புரியுதுங்களா? ஆஹ் அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அப்ப வந்து மோடி என்ன பண்ணாருன்னா பிஜேபி இருக்கிற மத்த எம்பிகளை வச்சு ஆஹ் இந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றி தந்தாரு. மேலும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆஹ் ஒண்ணு இருங்க கரெக்டா நம்மளுடைய மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி, ஆஹ் அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேவேந்திர மக்களுக்கு வந்து தேவேந்திர மக்கள் வந்து அவருக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா ஆஹ் வடக்கே வன்னியர் தெற்கே தேவேந்திரன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலை வந்து தமிழகத்துல முன்னெடுத்தவர். ஆஹ் மேலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐயா அவர் வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழகத்தில் சில அரசியல் கட்சிகள் மட்டும்தான் வந்து இந்த தேவேந்திர சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு தெரிவிச்சு வருவாங்க. அந்த அடிப்படையில வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தேவேந்திர வேளாளருடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை கோரிக்கை மட்டுமல்லாமல் தேவேந்திர அரசாணைக்கு வந்து முதல்ல வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு ஒரு ஆதரவு தெரிவிச்சு வந்தாரு. அதுக்காக கோரிக்கை வந்து தொடர்ந்து வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில வெளியிட்டு வந்தாரு. இப்ப தற்சமயம் வந்து இப்ப பிஜேபியில கூட்டணியில இருக்கிறது மட்டுமல்லாமல் இந்த தேவேந்திரனுடைய பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான மக்களுக்கான தனி ஒரு இட ஒதுக்கீடு தரோம்னு சொல்லி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில வந்து கொடுத்திருக்காரு. மேலும் வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வந்து இம்மானுவேல் சேகரனுடைய பேரை வந்து வைக்க சொல்லியிருக்காரு. ஏன் ஏன் காரணம்னா அந்த விமான நிலையத்துக்கு வந்து நிலம் கொடுத்தே வந்து தேவேந்திர மக்கள் தான். அந்த அடிப்படையில வந்து ஐயா வந்து சமூக தமிழ்நாட்டுல வந்து சமூக நீதியை பேணல வந்து ஒரு ஒரு மகத்தான மனிதர். அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள தேவேந்திரர்கள் சார்பாக, பிஜேபி இருக்க தேவேந்திரர்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள தேவேந்திர மக்கள் சார்பாக நாங்க வந்து ஒரு நன்றியையும் ஆஹ் வாழ்த்துக்களையும் மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் கரூர்ல இருக்கிற தேவேந்திரர்கள் சார்பாகவும் இந்த நன்றியை வந்து ஆஹ் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவிற்கும் அன்புமையா ஐயா ஐயாவிற்கும் வன்னியர் சமூக.